சட்டவிரோதமான இறக்குமதியான ஜீப் வண்டியுடன் மைத்திரியுடைய முன்னாள் இணைப்புச் செயலாளர் கைது என்பதான ஒரு செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய இணைப்புச் செயலராக பதவி வகித்தவரால் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட ஜீப் ரக வாகனம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் வைத்து ஊழல் தடுப்பு செயலணி அதிகாரிகள் இந்த வாகனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்ட இந்த வாகனத்துடன் 52 வயதான தொழிலதிபரான முன்னாள் ஜனாதிபதியுடைய இணைப்பு செயலாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அவர் மகர தொகுதியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக பணியாற்றியுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதியின் ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் பணியாற்றியவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வாகனம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேற்படி ஜீப் வண்டியின் பாகங்கள் சூட்சுமமாக கொள்கலன் ஒன்றில் மறைக்கப்பட்டு நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டமையும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் மூலம் அதற்கு போலியான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு கணினி தரவுகளும் மாற்றப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள 52 வயதான நபர் முன்னாள் ஜனாதிபதியுடைய இணைப்பு செயலாளராக பதவி வகித்துள்ளமையும் குசும் துஷார் ஹேமச்சந்திர என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்படி ஜீப் ரக வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரே இலக்கத்தகட்டுடனான மேலும் 2 வாகனங்களை தெஹிவளை மற்றும் களனி தலுகம பிரதேசத்திலிருந்து மேற்படி ஊழல் ஒழிப்பு செயலணி அதிகாரிகள் ஏற்கனவே கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்பதான விடயமும் அதில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.